என்னது இது? வாசக்கதவு திறந்திருக்கு, முன்கட்டுல யாரையுமே காணுமே. இவ்வளோ சாமான செட்டு கிடக்கு, யாராவது வந்து எடுத்துன்னு போயிட்டா காலம் கெட்டு கிடக்கு. வைதேகி, வைதேகி.
இதோ வந்துட்டேன் மாமி. வாங்க மாமி, உட்காருங்க.
ஆ மா, என்னது இது வைதேகி? வாசக்கதவு பாட்டு திறந்திருக்கு, நான் பாட்டுக்கு உள்ள வந்தேன், யாரையுமே காணோம். காலம் கெட்டு கிடக்குமா? யாராவது எதையாவது எடுத்துட்டு போயிட்டா என்ன பண்றது?
ஏதோ ஞாபகத்துல இருந்தேன்.
ஆமா, என்ன ஆமே ரொம்ப சைலண்டா இருக்கு, யாருமே இல்லையா? எங்க?
அவரும் அமுதனும் ஆபீஸ் போயாச்சு.
ஓ,
கும்பகோணத்துக்கு போயிருக்கா கோதை. இங்க ஆத்துல நான் தனியா தான் இருக்கேன்.
ஆஹா, நானும் உன்ன மாதிரிதான். எல்லாரும் வேலைக்கு போனதும் நாத்துல தனியா உட்கார்ந்துருக்கேன். அப்போ நீ சொன்ன அந்த வார்த்தை தான் மறுபடியும் மறுபடியும் என் காதுல கேட்டுட்டு இருக்குமா. மனசு அப்படியே கடந்து துடிக்கிறதுமா. சரி, ராத்திரி கொஞ்சம் ஜபம் பண்ணிட்டு அக்கடான்னு படுத்துப்போம் அப்படின்னு பார்த்தா ஜபம் பண்ண கூட முடியலம்மா. அப்போ கூட நீ சொன்ன வார்த்தையே மறுபடியும் மறுபடியும் என் காதுல கேட்டுட்டு இருக்கு. நிஜத்தை சொல்லணும்னா நான் நிம்மதியா தூங்கியே இவ்வளோ நாள் ஆயிடுத்து தெரியுமாடி.
என்ன மன்னிச்சிருங்க மாமி. நீங்க என் குடும்பம் நன்னா இருக்கணும், இன்னும் சொல்ல போனா அமுதனுக்கும் லக்ஷ்மிக்கும் கல்யாணம் ஆகணும்னு நினைக்கிறேன். உங்க நல்ல எண்ணத்தை நான் பாராட்டுறேன். அது எல்லாத்தையும் விட நான் நன்னா இருக்கணும், என்னை யாரும் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிற உங்க உணர்வுக்கு நான் எதுவுமே செய்யலையே உங்களுக்கு. என் மன கஷ்டத்தை நீங்க பங்கு போட்டுண்டு எனக்காக நீங்க இவ்வளவு வருத்தப்படுறீங்களே.
உனக்காவது தோன்றதே எனக்கும் ஒரு உணர்வு இருக்குன்னு. என்ன எல்லாரும் எப்படி பார்த்துட்டு இருக்கா தெரியுமா? இவ ஒரு ஆத்திரக்காரி, இவ ஒரு அவசரக்காரி, தடா புடான்னு வார்த்தைகளை அள்ளி கொட்டிவிடுவோ அப்படின்னு தான் அவளுக்கெல்லாம் என்னை பார்த்தா படுறது. சுருக்கமா சொல்லணும்னா என்ன ஒரு வில்லி மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கா. ஆனா என் மனசுலயும் அன்பு இருக்கு, பாசம் இருக்கு, பரிவு இருக்கு. நானும் மத்தவாள மாதிரி ஒரு சராசரி மனுஷிதான்.
ஆனா இது எல்லாத்தையும் மத்தவாழ்கிட்ட பிரதிபலிக்கிறதுக்கு பெருமாள் எனக்கு ஒரு சரியான சந்தர்ப்பத்தையே கொடுக்கலடிம்மா. நான் என்ன பண்ணுவேன்? அதனாலதான் பாக்குறவ எல்லாருக்கும் நான் ஒரு வேண்டாத மனுஷியாவே இருக்கேன். இப்ப பாரு, கோவிலுக்குன்னு தான் புறப்பட்டேன். அண்ணா, அன்னைக்கு நீ ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனதுல இருந்து என்னவோ எதையோ அப்படியே எழுதுட்டா மாதிரி மனசுல ஒரு பாரம், தாங்க முடியல. கோவிலுக்கு போகணும்னு கூட தோணல. அதான் உன்னை பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன்.
மாமி, உங்க அன்புக்கும் பாசத்துக்கும் நான் எப்பவும் கட்டுப்பட்டு தான் இருப்பேன்.
உன் மேல நிறைய அன்பு பாசம் இதெல்லாம் எனக்கு இருக்குன்னு புரிஞ்சுட்டு இருக்கியோன்னோ? அப்போ நீயும் ஆத்துக்காரும் எங்க ஆத்துக்கு வான்னு போன்ல மெனக்கிட்டுன்னு நான் கூப்பிட்டேன் இல்லையா? இது வரைக்கும் ஏன் வரல?
வரோம் மாமி, நிச்சயமா நான் அவரை அழைச்சிட்டு வரேன்.
ம் ம் எப்ப வருவ?
தோ கோதை வந்துட்டுமே, இங்க கும்பகோணம் வரைக்கும் தானே போயிருக்கா.
ம்
அவ வந்தப்புறம் நிச்சயமா நான் அவரை அழைச்சிட்டு வரேன். மாமி, எனக்கு ஆறுதலுக்கு உங்களை விட்ட வேற யார் இருக்கா சொல்லுங்க.
ம் பாத்தியா, உன்கிட்ட பேசின்னு இருந்ததுல நேரம் போனதே எனக்கு தெரியல. குழந்தை எல்லாம் ஆபீஸ்ல இருந்து வர நேரம் ஆயிடுத்து இல்லையா? அப்புறம் இருட்டு எடுத்துன்னா எனக்கு கூட போறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால நான் புறப்படுறேன். என்ன வைதேகி, நீ எப்போ வேணாலும் நம்ம ஆத்துக்கு வரலாம். இப்பவும் சொல்றேன், நீ அன்னைக்கு அந்த வார்த்தை சொன்ன பாரு, அத இப்போ நினைச்சா கூட என்னால பழைய நிலைமைக்கு வர முடியலடிம்மா. ரொம்ப கஷ்டமா இருக்கு.
மாமி, நான் உங்ககிட்ட சொல்றேன்னு சொன்ன விஷயத்த அவரோட வந்து சொல்றேன் மாமி.
வைதேகி, உன் மனபாரத்தை இறக்கிட்டு சகஜமா சந்தோஷமா இருக்கணும். அதுக்கு உனக்கு நான் என்ன உதவி வேணாலும் பண்றேன். ஞாபகம் வச்சுக்கோ, தைரியமா இரு. வந்து என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லணும்.
ம், சரி.
கவலைப்படாத. நாழி அது நான் புறப்படுறேன்.
ஆ.
என்ன கோவிந்தா, தனியா இங்க நின்னுண்டு ஏதோ யோசனை பண்ணிட்டு இருக்கே?
அது ஒண்ணும் இல்லை நாராயணா.
<laughs> இல்ல, லாட்ரி சீட்ல ஒரு நம்பர் வித்தியாசத்துல முதல் பரிசை கோட்டை விட்ட மாதிரி இருக்கு உன் மூஞ்சி. என்ன முறைச்சு என்ன பிரயோஜனம்? கோட்டை என்னமோ அழகாத்தான் கட்டினேன், ஆனா கோதைங்கிற அலை அடிச்சு எல்லாத்தையும் தரமட்டமா ஆக்கிடுத்து. நாம அதுல முழுகாம இருக்கணும்னா உடனடியா இங்கேருந்து நழுவிடணும். என்ன கோவிந்தா?
என்ன மண்ணுல கட்டின கோட்டை நினைச்சியா? இரும்புல கட்டின கோட்டை. கோதால இல்ல, சுனாமியால கூட என்ன அசைக்க முடியாது.
<laughs> பேச்சில் இருக்கிற சாமர்த்தியம் கோதை கிட்ட பலிக்கலையே. அங்குலம் அங்குலமா நாம தோத்துன்னு இருக்கோங்கிறத நீ புரிஞ்சுண்டா ரொம்ப நல்லது.
தோல்விங்கிற வார்த்தையே கோவிந்தனோட அகராதியில கிடையாது நாராயணா. பொறுத்திருந்து பாரு.
இப்படி ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்து யோசனை பண்ணா நீ இப்படிதான் தத்து பித்துன்னு பேசுவ. வா, எங்கேயாவது காத்தாட வெளியே போயிட்டு வருவோம்.
நீ சொல்றதும் சரிதான். புது காத்து உள்ள போனாதான் புதுசா திட்டங்களும் உதயமாகும். வா போலாம்.
கனகே, அந்த பாபநாச வியாபாரியை பார்த்து சொல்லிடு.
ஆ சொல்லுப்பா. ம்
அவன் கேட்குற விலைக்கெல்லாம் நம்மளால நெல் கொடுக்கவே முடியாது.
ம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ப்பா.
ம்,
அவன் உன்கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்கிறான்.
நீ சொன்ன போல தான் நானும் சொல்ல போகிறேன்.
ம்
இந்த விலைக்கெல்லாம் முடியாதுன்னு தெளிவாக சொல்லிடு.
ம் சரிப்பா.
வாங்க ஐயா, எங்க புறப்பட்டீங்க?
ரூமுக்குள்ளேயே எத்தனை நாழி தான் அடைஞ்சு கிடக்கிறது. அதான் காத்தாட அப்படியே போயிட்டு வரலான்னு கிளம்புறோம்.
சரி ஐயா,
பார்த்து ஜாக்கிரதையாக போயிட்டு வாங்கய்யா. கூட வேணா கண்ணாயிரத்து சொல்லிக்கட்டுமா?
கண்ணாயிரமா எதுக்குங்க? இந்த ஊருக்கு புதுசா நாங்க எல்லாம் பழகின இடம், நம்ம ஊர் தானே. நாங்களே போயிட்டு வந்துடுறோம்.
சரி.
வரோம் அத்தா.
வாங்க ஐயா, வாங்க
ஆ,
வரேங்க.
வாங்க.
என்ன கோவிந்தன் சார், நான் வரப்போறது தெரிஞ்சதும் வெளியே கிளம்பிட்டேளா? என்ன சந்திக்க உங்களுக்கு பயமா?
உங்ககிட்ட எனக்கு பயமா? இது எப்படி இருக்கு தெரியுமா? ஆகாயத்துல பறக்கிற பருந்தை பார்த்து கீழே இருக்கிற கோழி குஞ்சு கேட்டதான், எனக்கு பயந்துன்னு தானே நீ கீழே வராம மேலே பறந்துன்னு இருக்கேன்னு. அந்த மாதிரி இருக்கு.
உதாரணம் எல்லாம் நன்னதான் சொல்றேன், ஆனா உண்மை வேற விதமா இருக்கே.
கோதை, ஆரம்பத்துல ஜெயிச்சிட்டோம்னு அகம்பாவத்துல பேசாத. இது மாரத்தான் ரேஸு. ஆரம்பத்துல முன்னால போறதெல்லாம் முக்கியம் இல்ல, முடிவுல ஜெயிக்கணும், அதான் முக்கியம். அப்படி ஜெயிக்க போறது இந்த கோவிந்தன் தான்.
உங்களை பார்த்தா இப்பெல்லாம் எனக்கு கோவமே வர்றதில்ல, பரிதாபம் தான் ஏற்படுறது. இப்ப கூட நேரம் கடந்து போயிடல. செஞ்ச தப்பெல்லாம் பகீரங்கமா ஒத்துண்டு சவால தோத்து போயிட்டேன்னு சொல்லுங்கோ, உங்களை நான் விட்டுறேன். இந்த சலுகையை கூட நான் ஏன் காட்டுறேன் தெரியுமா? ஏன்னா நீங்க மோகனாவோட அப்பாங்கிற ஒரே காரணத்துக்காக தான்.
என்ன நக்கலா? இது பணங்காட்டு நரி. இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்சாது.
நீங்க நரிங்கிறது எனக்கு தெரியும். ஆனா இது தஞ்சாவூர் மாவட்டம், இங்க பனங்காடே கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க.
என் பொழப்பு உனக்கு கிண்டலா போச்சுல்ல? இதுக்கெல்லாம் சேர்த்து உனக்கு வட்டியும் முதலமா கொடுக்கறனா இல்லையான்னு பாரு. வாட நாராயணா.
பாட்டி,
ஆ, வாம்மா கோதை, உட்காரு.
சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டேம்மா.
வாமா கோதை, உக்கார்.
அங்கிள் வாங்க அங்கிள்.
எப்படி இருக்க?
நன்னா இருக்கேன்.
அப்பா அம்மாலாம் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நன்னா இருக்கா. நேத்திக்கு நான் வந்திருந்தேன், நீங்க வெளியில போயிருந்ததா சொன்னாங்க.
ஆமாம்மா, ஆத்தா சொல்லுச்சு, கும்பகோணம் வரைக்கும் போயிருந்தம்மா.
ஓ அப்படியா? அம்மா எங்க பத்மாவையும் மோகனாவையும் காணோம்?
உள்ள இருக்காங்கம்மா.
ஆ, அப்புறம் அங்கிள், பொண்ணுங்க விஷயத்துல ஏதாவது உண்மை தெரிஞ்சுதா?
இல்லைம்மா, அது கிணத்துல போட்ட கல் மாதிரி ஒன்றுமே தெரியல.
எல்லாம் என் ராசியம்மா. புள்ள ஜெயிலுக்கு போன கவலை, பேத்திய கண்டுபிடிக்கணுமேங்கிற கவலை, இந்த ரெண்டு பொண்ணுங்கள்ல யார் என் பேத்தின்னு தெரியாம தவிக்கிறது ஒரு கவலை. கவலைப்படுறதுக்குன்னே பிறந்தவனா.
உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்னம்மா இருக்கு? நான் ஜெயிலில் கூட ரொம்ப நிம்மதியாக தூங்கிக்கிட்டு இருந்தேன். ஆனால் எப்போ விடுதலை இங்கே வந்தனோ அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் ஒரு நாள் கூட நிம்மதியாக தூங்குனதே இல்லை.
என்ன அங்கிள் இப்படிலாம் பேசுறீங்க? கவலைப்படாதீங்க அங்கிள். கூடி சீக்கிரம் உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரியதான் போறது. உங்க குழப்பெல்லாம் கொஞ்ச நாளைக்குதான். அங்கிள், நான் ஒண்ணு சொன்னா கேக்குறீங்களா?
சொல்லுமா.
நீங்க சென்னைக்கு வாங்களேன்.
ஆமா அங்கிள், இப்ப நீங்க ஒரு தடவை எங்க ஆத்துக்கு வந்துட்டு போனா உங்க மனசுக்கு ஆறுதலா இருக்கும்.
எங்கம்மா வர்றது? நாங்கள் வந்தோன்னா கூட நினைப்போம்ல வரோம்.
நினைப்பு கூட வரதா செய்யும். ஆனா அங்க வந்தா உங்களுக்கு கொஞ்சம் சமாதானமா இருக்கும். அங்க அப்பா இருக்கார், உங்களோட பழைய சிநேகிதர், பழைய விஷயங்களை பத்தி பேசலாம். ஒருவேளை நீங்க அப்படி பேசுறதுனால உங்க பேச்சுல இருந்து உங்க உண்மையான பொண்ணு யாருங்கிறதுக்கு உங்களுக்கு ஆதாரம் கூட கிடைக்கலாம்.
எங்கம்மா, இங்கே நிறைய வேலையெல்லாம் இருக்குது, இதெல்லாம் விட்டுட்டு எங்கே வரப்போகிறேன்?
தியாகு, என்னப்பா இது? கோதை சொல்றது சரிதானே? இங்க எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம். நீ நிம்மதியா போயிட்டு வா. உன் மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்குமில்ல ஐயா. சரின்னு சொல்லு.
சரி, அதான் ஆத்தாவே சொல்லிடுச்சே, அப்புறம் என்ன, நாளைக்கே வரேன்.
ரொம்ப சந்தோஷம் அங்கிள். சரி, நான் உள்ள போய் பத்மாவையும் மோகனாவையும் பார்த்துட்டு வரேன்.
ம்.
ஐயா வணக்கம் ஐயா.
சாமிநாதா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் ஐயா.
சரி,
வரங்க ஐயா. நமஸ்காரம் அண்ணா.
நன்னார்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் கலியமூர்த்தி, எப்படி இருக்க?
உங்க புண்ணியத்துல நல்லா இருக்கேன் ஐயா.
சரி, ஆ
வரேன் ஐயா.
பாத்தியா ஏழுமலை, நம்ம கலியமூர்த்தி சாதாரண ஆளு. அன்னன்னைக்கு கூலி வேலை பார்த்து பொழைக்கிறவன். தேசிகாச்சாரியாரை பத்தி இந்த ஊருக்கே தெரியும். அவன் வணக்கம் சொன்னதும் பதிலுக்கு இவரும் வணக்கம் சொல்றாரு பாத்தியா? இதுல இருந்தே இவரோட நல்ல குணம் தனியா தெரியுது.
அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படாதவர், தனக்கு தெரிஞ்ச மந்திரத்தை காசுக்கு விற்காத மனுஷன், உண்மையை அப்பட்டமா பேசுற மனுஷன். இன்னும் சொல்லப்போனா அப்பேற்பட்ட வேத வித்து மனுஷனை மனுஷனா நினைக்கிறாரு. நாமெல்லாம் இந்த மாதிரி நல்ல விஷயத்த அவர்கிட்டேருந்து கத்துக்கணும்.
வணக்கம் ஐயா.
நமஸ்காரம் ஐயா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன்.
வரேன்.
வாங்க சரி ஏழுமலை, அப்ப நான் கிளம்புறேன்.
போயிட்டு வாங்க. சரிப்பா.
அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படாதவர், தனக்கு தெரிஞ்ச மந்திரத்தை காசுக்கு விற்காத மனுஷன், உண்மையை அப்பட்டமா பேசுற மனுஷன். இன்னும் சொல்லப்போனா அப்பேற்பட்ட வேத வித்து மனுஷனை மனுஷனா நினைக்கிறாரு.
அடுத்தவா பொருளுக்கு ஆசைப்படாதவன்னு என்னை பற்றி பெருமையாக பேசுகிறாளே, அதுக்கு நான் தகுதி உள்ளவன் தானா?